உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பூநகரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஏக்கர் காணி வந்து உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து பூநகரி டவுன், அதாவது சந்தியில இருந்து சற்றியா நானூறு மீட்டர் தூரத்தில் மன்னாருக்கு போகின்ற பிரதான வீதிக்கு அருகாமையில அமைஞ்சிருக்குது. அதாவது அந்த மன்னார் போகின்ற பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் அந்த காணி. ஒரு கட்டி முடிக்கப்படாத ஒரு வீட்டோட தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. இப்போ அந்த வீட்டை நாங்கள் வந்து பார்க்கலாம். மேலே வந்து லிண்டர் மட்டம் வரைக்கும் மேலே வந்து கட்டி கேபிள் எல்லாம் சரிச்சாச்சு, கூரை போட்டால் சரி. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்ச வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கட்டு கிணறும் இருக்குது, நல்ல தண்ணியோட ஒரு கட்டு கிணறும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதான் வந்து காணி, ஒரு ஏக்கர் காணி இருக்குது. இதில் கொஞ்சம் பனை மரங்களும் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து காணியினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இரண்டு ரூம் இருக்குது. மூன்றாவது ரூமுக்கு வந்து கல் விட்டு கட்டியிருக்கலாம், கட்டக்கூடிய மாதிரி. முன்னுக்கு வந்து ஒரு ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது. மேலே வந்து கேபிள் எல்லாம் சரிச்சாச்சு, கூரை போட்டால் சரி. கூரை போட்டுட்டு நீங்கள் மற்ற வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. இப்படியான அமைப்பெல்லாம் இந்த வீடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து பூநகரி மத்திய கல்லூரிக்கு எதிர்பக்கம்தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. சந்தியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் பூநகரி மத்திய கல்லூரிக்கு எதிர்பக்கத்தில் அந்த பிரதான வீதியிலிருந்து ரெண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல காணி ஒன்று, ஒரு மட்டமான ஒரு காணி ஒன்று. பார்க்க உங்களுக்கு தெரியும், எங்கேயும் பள்ளம் பொட்டி இல்லை, நல்ல லெவலான காணி. மொத்தம் ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவரோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை எட்டரை லட்சம் ரூபா சொல்கிறார். நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நேரடியாக போய் நீங்கள் வந்து காணியை பார்வையிட்டு நீங்கள் வந்து உறுதியையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக போய் பார்த்து அவரோட கதைச்சி பேசி விலையை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் காணியோட அமைப்பு. நாங்கள் அந்த கிணறையும் பார்த்து இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா இதான் அந்த கிணறு. நல்லா தண்ணியோடு இருக்குது, கிட்டத்துலேயே தண்ணி இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணியோடு இருக்குது. கொஞ்சம் இறைச்சி பாவிச்சா ஒரு நல்ல கிணறு உண்டு. உள்ளுக்குள்ளே குப்பையாக இருக்கிறனால தண்ணி வந்து கலங்கி போயிருக்குது. இறைச்சி பாவிச்சா நல்ல தண்ணி. இந்த காணி வந்து நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் வந்து விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுக்கு அந்த விளம்பரத்துக்குரிய காசு தந்தீங்கன்னா போதுமானது. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.